சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் புத்தாண்டு பலன்கள் அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு எனிமியா வரப்போகிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி ஆறு குடையவன், ஆறு குடையவன் எட்டில் மறைகிறான். இது ஒரு விபரீத ராஜயோகம் மாதிரி தான். உங்களுக்கு ஏன் இது மாதிரி நடக்குது அப்படிங்கிறதுக்கான கம்ஃபர்ட் ஜோன் இருக்கு பார்த்தீங்களா. ஆறு கூடிய சனி பகவான் எட்டில் மறையும் பொழுது ராஜயோகத்தை தருவார்.
நிறைய பேர் பயமுறுத்தணும் சிம்மராசி தாங்க. ஆனால் இதில் ஒரு சில வரன்லாம் ஆல்ரெடி பார்த்த வரனாவே இருக்கும். அப்போ வேணான்னு இருப்பாங்க, இப்போ முடியிற மாதிரி இருக்கும். அது அந்த மன ரீதியான திருமணம்ங்கிறது குறை சொல்ல முடியாது, மன ரீதியான பொருத்தம் தானே. ஒரு சில இடத்துல ஒரே ஜாதகம் நல்லா இருக்குன்னு நாங்கள் சொல்லியிருப்போம். அதை வெயிட் பண்ணிவிட்டு பார்த்துட்டு அதே ஒரு நாலஞ்சு மாதம் கழிச்சு அதே ஆண் பெண் வருவாங்க. அன்றைக்கி நீங்கள் சொன்னீங்க இதை திருப்பி பொருத்தலாமான்னு.
இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல கண்டக சனி ஒரு பக்கம் இருந்தது. இந்த வருடத்துல தமிழ் புத்தாண்டுல அதனால கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லி.
பாத்தீங்கன்னா.
உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்க போகிறது இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். அவ்வகையில் சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் புத்தாண்டு பலன்கள் அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு எனிமியா வரப்போகிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருடத்தின் துவக்கம் எப்படி இருக்குன்னா எட்டாம் வீட்டிலே எல்லா கிரகங்களும் மறைந்திருக்கிற மாதிரி இருக்கு. யாரு? மூன்று பத்து கூடிய சுக்கிரன், உச்சம் பெற்ற சுக்கிரன் மறைந்திருக்கிறார் எட்டாம் வீட்டில். ராகுவோட சேர்ந்திருக்கிறார். ரெண்டு பதினொன்று கூடிய புதன் மறைந்திருக்கிறார். சனி மறைந்திருக்கிறார். இவர்கள் அத்தனை பேருமா சேர்ந்து எட்டாம் வீட்டில் இருக்கிறார்கள். ஸோ இது எந்த விதமான பலன்களை உங்களுக்கு தரும் அப்படிங்கிறத பார்க்கணும். சிம்மராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே சனி ஆறு குடையவன், ஆறு குடையவன் எட்டில் மறைகிறான். இது ஒரு விபரீத ராஜயோகம் மாதிரி தான். இந்த ராஜயோகம்ங்கிறது எப்படின்னா நம்ம ஒரு காம்பினேஷனை டைரக்டாக பார்க்குறோம். நிறைய பேர் அதனால தான் மற்றவர்கள் பலனுக்கும் என்னோட பலனுக்கும் சற்று வித்தியாசம் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை அப்படியே நேரடியாக நீங்கள் பொருள் கொள்ளக்கூடாது. அம்மா அடிக்கிறாங்க அப்படின்னாலே அம்மா பெரிய கொடுமைக்காரின்னு முடிவு பண்ணிடக்கூடாது. அம்மா எதுக்கு அடிக்கிறாங்கன்னா நீங்கள் படிக்கலைன்னு அடிக்கிறாங்க. படிச்சிட்டிங்கன்னா அடிக்க மாட்டாங்க, மாறாக உங்களை கொஞ்சுவாங்க. ஸோ அப்போது உங்களுக்கு ஏன் இது மாதிரி நடக்குது அப்படிங்கிறதுக்கான கம்ஃபர்ட் ஜோன் இருக்குது பார்த்தீங்களா. ஆறு கூடிய சனி பகவான் எட்டில் மறையும் பொழுது ராஜயோகத்தை தருவார். அப்போது சிம்மராசிக்காரங்களுக்கு கஷ்டப்படுத்தி நல்லது தருவார் என்று நீங்கள் பொருள் கொள்ள வேண்டும். நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா அஷ்டம சனி வரும் பொழுது அவ்வளோதான் பெண்ட் எடுக்க போறாருன்னு நினைச்சுக்கிறோம். அப்படி கிடையாது. ஆறு குடையவனாகவும் அவர் இருக்கிறார், அவர் எட்டில் மறைகிறார் என்னும் ஒரு பொருளும் அதில் இருக்கு. இருந்தாலும் அவரே தான் ஏழு குடையவராகவும் இருக்கிறார். அவர் எட்டில் மறையும் போது என்னாங்கன்னா மனைவியோட கணவரோட பிரச்சனைகள் போன்றவை ஏற்படும், சந்தேகங்கள், வீண் விவாதங்கள்.
முதல்ல இந்த தமிழ் புத்தாண்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டியே மூணு பயிற்சி நடந்துருச்சுங்க.
சனி குரு பயிற்சி வருது, இப்போ ராகு கேது, இத்தனை பலாபலன்கள் இருக்குது. இதில் முதல்ல இந்த சிம்மராசிக்கு நான் பேச போகிறது தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். தொழில் தான் இங்கே ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா வருமானம், கௌரவம் எல்லாத்தையும் தொழில் சம்மந்தப்பட்டது இருக்குது. உங்கள் ராசிக்கு ஆறுக்குரியவன் எட்டில் இருக்கார். இப்போ ஆறு ஏழு எட்டு இந்த தொடர்பு ஏற்படுது. முதல்ல இந்த இடம் ஒரு வேலை சம்மந்தப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படுது, இடமாற்றம் மாதிரி. அதில் ஒரு தொழில் ரீதியாக வளர்ச்சி ஏற்படுத்தணும். இந்த மாற்றம் பார்த்திங்கன்னா இப்போ என்னதுன்னா, உள்ளூரில் மாறுறதுக்கு பதிலாக உள்ளூரில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு, இந்த மாதிரி கொஞ்சம் தொலைதூரமாக அதை உங்களுக்கு புஷ் பண்ணும். உள்ளூர்லேயே இருக்கேன், இல்லை இல்லை சார் உள்ளூர்லேயே ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி இருக்கேன், உள்ளூர்லேயே இருக்கேன் அப்படின்னா எப்படின்னா ஒர்க்கிங் டைமை மாற்றி விட்ரும். ஒம்பது டு ஆறு அப்படிங்கிறதுக்கு பதிலாக பத்து டு நைட்டு எட்டுன்னு மாற்றி விட்ரும். இது மாதிரி கொஞ்சம் ஒர்க்கிங் ஹவர்ஸ் வீட்டில் உட்காந்துட்டு வேலை பார்க்குற மாதிரியும் இருக்கும். எந்த தொழிலாக இருந்தாலும் எக்ஸ்ட்ரா டைம் வேலை பார்க்குற மாதிரி இது மட்டும்தான். ஆனால் இதில் ஒரே ஒரு ப்ளஸ் என்ன, உங்களுக்கு வேலை இருக்குங்கிறது ஒரு நல்ல விஷயம். நிறைய பேருக்கு வேலை போயிடுமோ அது போயிடுமோன்னு பயந்துட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு இந்த வேலை இருக்குங்கிறது ஒரு ப்ளஸ். சனி ஒரு இடத்துக்கு எட்டாம் இடத்துக்கு சம்மந்தப்பட்ட ஆயுள் விருத்திங்க. ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சு புரிஞ்சுக்கணும். அப்போ ஆயுள் நல்லா இருக்குது, அதையும் சந்தோஷப்பட்டுக்கணும். ஏன்னா சனி அஷ்டம சனி அதுன்னு படிப்பாங்க. ஃபஸ்ட்டு ஆயுள் ரீதியாக நல்லபடியாக இருக்குது. இந்த ரெண்டு நல்ல விஷயம் பார்ப்போமே, மற்ற அப்புறம் எல்லாம் பார்ப்போம். ரைட். இப்போ நல்ல விஷயம் என்னென்னா திருமண யோகம் இருக்குங்க. ஏன்னா பதினொன்று லாபஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் மூணு ஐந்து ஏழை பார்க்கிறார். திருமண யோகத்தை வரப்போகிறது வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா மனசுக்கு பிடித்த வரன் அமையும். இதுதான் ரொம்ப நான் போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா இருக்குது இல்லை நீங்கள் சொல்கிறது அவங்க சொல்கிறது மாறுதல் ஏற்பட்டுகிட்டே இருந்தது. இன்றைக்கி நல்ல ஒரு வரன் டக்குன்னு பார்த்தா முடியிற மாதிரி இருக்குது. இதில் ஒரு சில வரன்லாம் ஆல்ரெடி பார்த்த வரனாகவே இருக்கும். அப்போ வேணான்னு இருப்பாங்க, இப்போ முடியிற மாதிரி இருக்கும். அது அந்த மன ரீதியான திருமணம்ங்கிறது குறை சொல்ல முடியாது, மன ரீதியான பொருத்தம் தானே. ஒரு சில இடத்துல ஒரே ஜாதகம் நல்லா இருக்குன்னு நாங்கள் சொல்லியிருப்போம். அதை வெயிட் பண்ணிவிட்டு பார்த்துட்டு அதே ஒரு நாலஞ்சு மாதம் கழிச்சு அதே ஆண் பெண் வருவாங்க. அன்றைக்கி நீங்கள் சொன்னீங்க இதை திருப்பி பொருத்தலாமான்னு கேட்பாங்க. அதுக்குள்ளே நிறைய மாறுதல்கள் நிறைய சூழ்நிலை நடந்திருக்கும். அப்போ அது காலம்பல் சொல்கிற மாதிரி அது வெறுப்பு தான் ஆகணும். அப்போ அந்த மாதிரி திருப்பி வரும். நிறைய பேர்த்துக்கு விருப்ப திருமணங்க. இப்போ தான் காதல் திருமணம், காதல் கைகூடும், உறவில் திருமணங்கள். நிறைய பேர் லவ் மேரேஜ் சொல்லிட்டு போன வருஷம் சொல்ல முடியாமல் இருந்தாங்க. இப்போ ஏன்னா குரு பார்த்திங்கன்னா மூணு அஞ்சு ஏழை கனெக்ட் பண்ணுறார், பதினொன்று. அப்போ காதல் திருமணம் ஏற்பட வாய்ப்புண்டு. முதல்ல திருமணம் செய்து கொள்ள கரெக்டான காலகட்டங்கள். ஏன்னா இப்போ வாய்ப்பை தவற விட்டால் குரு பலம் வர இன்னும் ரெண்டு வருஷம் ஆயிரும். அது வரைக்கும் நம்ம முக்கிய முக்கிய முடிவுகள். அதுக்கப்புறம் சனி பார்த்திங்கன்னா பாதகத்துக்கு வந்துடும், ஏழாம் அதிபதி பாதகத்தில் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருப்போம். அதனால் டேரெக்டாக திருமணத்துக்குண்டான காலகட்டம் வெகுவாக ஆண் பெண் இருவருக்கும் உண்டு. இப்போ இந்த யாருக்காவது தோஷங்கள் என்ன பரிகாரங்கள் தான் செய்துட்டால் நிறைவேறிடும்.
குறிப்பாக இந்த திருமண காலகட்டத்தில் ராகு கேது பரிகாரம் ஒன்று அடிஷ்னலாக பண்ணிக்கோங்க. பொருத்தம் உங்களுக்கு ஜாதக ரீதியாக இருக்கோ இல்லையோ, ஏன்னா ராசியில் கேது, ஏழில் ராகு இருக்குது. அப்போ ராகு கேது பரிகாரங்கள் ஒரு டைம் பண்ணிக்கிட்டால் இது இந்த கோச்சார் ரீதியாக எடுக்கப்பட்ட தடங்கள் விலகிறோம்.
சிம்ம ராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா ஜென்ரலாவே தன்னுடைய வீட்லயும் சரி, அலுவலகத்திலயும் சரி, தன்னுடைய தொழிலையும் சரி ஒரு நல்ல ஒரு ஆதிக்கம் மிக்கவர்களாக தான் இருப்பாங்க. எந்த இடத்துலயும் தன்னுடைய டிசிஷன் தான் செல்லுபடியாகணும். மற்றவர்களினுடைய அட்வைஸையும் அறிவுரையையும் கேட்காதவர்கள் தான் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். ஆனா தன்னுடைய முடிவுல தன்னுடைய டிசிஷன்ல ஏதாவது ஒரு தப்பு இவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது, யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவிற்கு மிக தெளிவான முடிவை எடுப்பவர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்கள். சிம்ம ராசி அன்பர்களினுடைய வாழ்க்கை பயணத்துல கூட இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா, அந்த குடும்ப உறவுல கூட இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா எதுவுமே பேச முடியாது. அப்படியே அமைதியாதான் இவங்க சொன்ன பேச்சை கேட்டுட்டு அமைதியாதான் இருக்கணும். எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு மிலிட்ரி மாதிரி ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா ரொம்ப டிசிப்ளினா இருக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல கண்டக சனி ஒரு பக்கம் இருந்தது. இந்த வருடத்துல தமிழ் புத்தாண்டுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு விஸ்வாவச வருடத்துல அஷ்டம சனியாக உருவெடுத்திருக்கிறார். அஷ்டம சனி ஆரம்பிச்சுதான் இந்த தமிழ் புத்தாண்டே வந்திருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருந்த கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு சந்திரன் கேதுவா உருமாறுகிறாரு.
அஷ்டம சனிங்கிறது என்னன்னா தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் ஈடுபட்டதால வந்தது தான். ஆன்லைன் சேட்டிங் யாரோ உங்களுக்கு ஹாய்னு அனுப்புகிறாங்கன்னா வாய் மட்டும் கம்முன்னு இருந்தீங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளமும் கிடையாது. நீங்கள் திரும்ப பதிலுக்கு ஹாய்னு அனுப்பும் போது தான் அது உங்களுக்கு ஒரு ஆபத்தாக விடுகிறது. தெரியாத நபர்களிடம் முகம் கொடுத்து பேச வேண்டாம். தெரியாத நபர்களிடம் எதுவுமே நீங்கள் பழக வேண்டாம். சில பேர் இன்ஸ்டாவில் பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, உங்கள் பேர் என்ன, என் பேர் என்ன, உட்காந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அது எப்படி தான் இவங்களுக்குள்ள லவ் வருதுன்னு தெரியல, யார் என்னன்னே தெரியாது, ஆனால் இவங்களுக்குள்ள லவ் வந்துடும். அதெல்லாம் தான் ஆச்சரியம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஈடுபடாமல் இருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு என்ன நற்பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் ராசிநாதன் உச்சம் பெறுகிறார். எதில் உச்சம் பெறுகிறார்? ஒன்பதாம் வீட்டில் உச்சம் பெறுகிறார். ஒன்பதாம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்யஸ்தானம். பாக்யஸ்தானத்திலே ராசிநாதன் உச்சம் பெறும் பொழுது என்ன ஏற்படும்? சூரியன் உச்சம் பெறும் பொழுது எதையும் முடிக்க வேண்டும் என்ற தைரியம் வருகிறது. நான் சாதிச்சு காட்டுறேன், நன்னாண்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு, எதையும் முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வருகிறது. ஒரு காரியத்தை நாம் சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்வேகம் உங்களுக்கு வருகிறது. இதெல்லாம் சிம்மராசிக்காரர்கள். அது உங்களை பெருசாக காப்பாற்ற போகிறதே யாருன்னா அஞ்சு கூடிய குரு பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். இவர் தான் உங்களை பெருசாக காப்பாற்ற போறார். அஞ்சு கூடிய குரு பதினொன்றாம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்தில் இருக்கிறார்.
பிஸ்னஸ் ரீதியாக பொதுவாக இந்த ராசிக்கு பத்தாம் இடம் சிம்மம் அதே மூன்றாம் இடம். பொதுவாக சிம்மராசிக்கு ஃபஸ்ட்டு விளம்பரம் கொடுக்க கொடுக்க பிஸ்னஸ் நடக்குங்க. விளம்பர பிரியர்கள், சிவனுக்கு சொல்லுவோம் அபிஷேக பிரியர் மாதிரி. இது சிம் ஏன்னா சிம்மராசிக்கு ஃபஸ்ட்டே பப்ளிசிட்டி பிடிக்கும், கௌரவமாக இருக்கணும், தைரியமாக இருக்கணும், நம்ம நாலு பேர் மதிக்கணும் அப்படின்னு நினைக்கும். நாலு பேர் மதிக்க வ அப்போ இவங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற சினாரியோக்கு சோசியல் மீடியாவை ஹேண்டில் பண்ணுறது இவங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஃபோனு, இன்ஸ்டாகிராமாக இருக்கலாம், ஃபேஸ்புக், யூடியூப், இதில் இதெல்லாம் போட்டு இது பண்ணி இவங்க பிஸ்னஸ் டெவலப் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஒன்றுக்கு இரண்டு முறை விருத்தி பண்ணக்கூடியதாக இருக்கும். இவங்களுக்கு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட இப்போ என்ன நடக்குன்னா ஃபைனல் அத்தாரிட்டி உங்களுக்கு இருக்கும். பிஸ்னஸில் இத்தனை நாளாக இன்வெஸ்ட் பண்ணி பல மாற்றங்கள் நடந்திருக்கும். இப்போ அதை இன்னும் சூப்பராக டெவலப் பண்ண வேண்டிய காலகட்டம். எட்டில் இருக்கிற சனி சும்மா இருக்க மாட்டார், நேராக பத்தாம் பார்ப்பையும் பார்ப்பார். அப்போ என்ன சொல்லுவார், ஆஃபர் கொடுத்து பிஸ்னஸை கரெக்ட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி. ஒரு நிறைய பேர்த்துக்கு இப்போ வந்து சிம்ம ராசிக்கு நான் சொல்லியிருக்கேன், எட்டில் சனி இருக்கேன், ஒன்றும் பயப்படாத, சனிங்கிறது கொஞ்சம் குறைக்கணும்னு அர்த்தம். இப்போ நூறுரூவாய்க்கு ஒரு ப்ராஃபிட் வராதுல நூறுரூவா வேண்டாம், தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ப்ராஃபிட், அஞ்சு ரூபா விட்டு கொடுத்துருங்க. அந்த அஞ்சு ரூபா ப்ராஃபிட்டே இல்லைன்னா ஒரு சேவைக்கு உணவு தானமாகவோ ஆர்ஃபனேஜுக்கோ இல்லை அனிமல்ஸுக்கோ கொடுத்துருங்கன்னு அப்புறம் அப்படி தான் கொடுத்துட்ருக்காங்க. பொதுவாகவே அப்படி கொடுக்கும் பொழுது இது நல்லபடியாக டெவலப் ஆகும். அதை பாருங்கள். இந்த நேரத்தில் விளம்பரம் கொடுக்குறது, போர்டு மாற்றுறது, இதெல்லாம் பண்ணக்கூடியதில் பெரிய லெவல் டெவலப் ஆகுது. ஹெல்த் வைஸ் பார்த்துக்கலாங்க. பொதுவாக ஹெல்த்துங்கிறது மனசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான். ஹெல்த்தை விட மனசு தான். ச உங்கள் சந்திரன் இருக்கிறதுல கேது பகவான் வரும்போது மன நெருக்கடி, தாட் ப்ராசஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னா, நீங்கள் நம்ம கல்ச்சருக்கு கொஞ்சம் இழுத்து ஸ்லோ பண்ணுதுன்னு ஃபீல் ஆகிட்டு இருக்கும். கொஞ்சம் வேகப்படுத்த தோணும். உங்கள் ஸ்பீடுக்கு மற்றவங்க வரலையேன்னு வருத்தப்பட தோணும். இல்லை ஒரு சிலதை உங்கள்கிட்ட கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ண மாட்றாங்க, ஒர்க் பண்ணுற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, ஃபேமிலியில் நம்மகிட்ட சொல்ல கடைசி நேரத்தை சொல்கிறாங்க என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி. இந்த சந்திரன் கேது இருக்கிற ஜாதகத்தில் எப்போ நல்ல அறிவு இருக்கும். ஆனால் இவங்களுக்கு என்னென்னா கடைசி நேரத்தில் வந்து கொடுப்பாங்க. அப்போ இந்த நேரத்தில் இந்த மாதிரி இருக்கும். பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க நிறைய பேர் பாருங்கள், இந்த காசி காசி ராமேஸ்வரம் இந்த மாதிரி புனித தீர்த்த ஸ்தலங்களுக்கு நிறைய இடத்துக்கு சென்று வர அம்சம் இருக்குது.
அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அஷ்டமாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால இந்த விசுவாவச வருடம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெளியூர் போறதுனால நிறைய லாபங்கள், அலைச்சல்களை மேற்கொள்றதுனால நிறைய லாபங்கள், அடுத்து வெளிநாட்டு வேலை வாய்ப்பின் மூலமாக அதிகமான ஒரு வருமானங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்ப வேலை செய்யறவங்க வெளிநாட்டுக்கு போகலாம் தாராளமா, அவங்களுக்கு எல்லா வாய்ப்புகளுமே அங்க கிடைக்கும். இப்ப நாங்க தொழில் செய்யக்கூடியவர்கள் என்ன செய்ய முடியும், இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நாங்க என்ன ஒரு நிவர்த்தி செய்யலாம் இந்த காலகட்டத்துல அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கும். நீங்க தொழில் செய்றீங்க அப்படின்னா உங்க தொழில் உங்க உங்களுடைய தொழிலை பாத்தீங்கன்னா வேற இடத்துல விரிவுபடுத்துங்க. இப்போ ஒரு இடத்துல சென்னையிலேயே இருக்கிறீங்க, உங்க தொழில் அங்க செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா பெங்களூர், கோயம்புத்தூர், தமிழ்நாட்டுல என்னென்ன இடத்துல எல்லாம் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த முடியுமோ அதற்குண்டான அலைச்சல்களை மேற்கொண்டுட்டீங்க அப்படின்னா இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு போதுமான அளவு அந்த தொழில்ல லாபம்ன்றது தேவையான அளவு இருக்கும். இதுதான் இந்த கிரகங்கள் இந்த தமிழ் புத்தாண்டுல இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அருமையான ஒரு பலன்களை, நீங்க எந்த விஷயத்துல என்ன செய்யணும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும், பெருமளவு உங்களுக்கு அஷ்டம சனி ஒரு பாதிப்பை கொடுக்காது. அஷ்டமாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால வருமானத்தை இன்டைரக்டா உங்களுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் வரும். சிம்ம ராசி அன்பர்கள் ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணலாமான்ற ஒரு ஒரு குழப்பம் இருக்கும் இந்த வருடத்துல பாத்தீங்கன்னா. ஏன்னா அஷ்டம சனி ஆரம்பிச்சிருக்கு, எங்களுடைய ராசியிலேயே கேது பகவான் வந்திருக்கிறாரு, இதனால எங்களுக்கு பெரிய பெரிய இழப்புகள் வருமா? டெய்லி மார்க்கெட் பண்றவங்க தயவு செய்து பண்ணாதீங்க. நிறைய சிம்மராசி என்பர்கள் நீங்க கடந்த காலத்துல டெய்லி மார்க்கெட் பண்ணி உங்களுக்கு லாபம் வந்துட்டு இருந்தாலும் இந்த காலகட்டத்துல ரொம்ப நீங்க கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும் ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த மட்டுக்கும்.
தம்பதிகளை பிரித்து வைப்பார். சிம்மராசிக்காரர்களுக்கு தம்பதிகளை பிரித்து வைப்பார். ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் முக்கியமாக தவறான பழக்கங்களில் சிற்றின்பங்களில் உங்களை உண்டா உங்களை ஈடுபடுத்துவார். சிற்றின்பங்கள் சிற்றின்பங்களில் ஈடுபடுத்துறதோடு மட்டுமில்லாமல் உங்களை ராகு பகவான் என்ன தருகிறார் என்றால் ஏழு ஏழில் அமர்ந்து உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணி வேறு பெண்களுடன் பழக வைப்பார். மனைவியை தவிர மற்ற எல்லார்ட்டையும் பழகுவீங்க. உங்கள் இங்கே உட்காந்து லவ் பண்ணுறான்னா ஊரில் இருக்க எல்லார்ட்டையும் I love you சொல்லிட்டு உட்காந்துருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். அது என்னமோ நிறைய பேருக்கு, sir there is a difference between a girlfriend and a T V அது அண்ட் your wife. Girl ஃப்ரெண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் என்ன வித்தியாசம்? மொபைலுக்கும் டிவிக்கும் உள்ள வித்தியாசம். டிவி தான் ஒய்ஃபு, அது பேசுகிறது தான் நீங்கள் கேட்கணும், நீங்கள் பேசுகிறது அது கேட்காது. பாயிண்ட் நம்பர் ஒன். நீங்கள் நினச்சபடிலாம் பண்ண முடியாது. அதுக்கா அது ஏதாவது ஒன்று ஒளிபரப்பும், அதை நீங்கள் கேட்டுக்கணும். நம்ம மனைவியும் அப்படி தான், அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்கணும், நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க. ஆனால் மொபைலு நீங்கள் கேட்குறதெல்லாம் காட்டும், நீங்கள் கேட்குறதெல்லாம் பண்ணும். இதுதான் கேர்ள் ஃப்ரெண்டு. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, அந்த ஏழாம் இடத்து ராகுக்காரங்க இதெல்லாம் கேட்கணும். அடுத்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, எங்கே போனாலும் மொபைலை ஹேண்டியாக எடுத்துகிட்டு போகலாம், டூர் போனால் கூட்டிகிட்டு போகலாம். ஆனால் டிவியை தூக்கிட்டு போக முடியாது, அது வீட்டில் தான் இருக்கும். உங்கள் ஒய்ஃபும் அப்படி தான் வீட்டில் தான் இருப்பாங்க. சந்தோஷம். இப்படி நிறைய விளக்கங்கள் வருது. ஒய்ஃபுக்கும் கேர்ள் ஃப்ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம், டிவிக்கும் மொபைலுக்கும் உள்ள வித்தியாசம். கடைசியாக ஒரு பாயிண்டில் அந்த கவிதை முடியுது, டிவியில் வைரஸ் வராது, மொபைலில் வைரஸ் வந்துடும் அப்படின்னு முடியுது. இந்த ஹேண்டி இதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. கடைசியாக வைரஸ் எதில் வந்தது? மொபைலில் தான் வைரஸ் வரும், டிவியில் வைரஸ் வராது.
அப்போ நீங்க உங்க மனைவியை தவிர மற்றவரிடம் பழக மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டீங்கன்னா உங்களை ஒன்றும் பண்ணாது இந்த ராகு, அவ்வளவுதான். மற்றபடி நீங்க என்ன வேணா பண்ணலாம். நீங்கள் யாரேனும் உங்களோட பழக ஆரம்பிச்சாங்கன்னா சாமி சரணம் போமா தாயே, நான் ஏற்கனவே அஷ்டம சனியில மாட்டிட்டு நாளைக்கு செலவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம சுத்திட்டு இருக்கேன், என்ன ஒரு ஆள்னு செலெக்ஷன் பண்ணி லவ் பண்றியே, நீ லவ் பண்றதுக்கு எவ்வளோ பேர் இருக்கான்ட்டு விலகி போயிடுறது உங்களுக்கு நல்ல.
தாயின் உடல்நிலை சீராகும், தான் ரொம்ப சீராகிற காலகட்டம். கணவன் மனைவி அந்யோன்யம், கொஞ்சம் சுபப்பிரிவு இருக்குங்க. அந்யோன்யம் உண்டு. சுபப்பிரிவுனா தொழில் ரீதியாகவோ வேலை ரீதியாகவோ குழந்தை ஒரு பக்கம் படிக்குது அப்படிங்கிற ஒரு சுபப்பிரிவு இருக்குது. அதனால தான் ராகு கேது பரிகாரங்கள் பண்ண சொல்கிறது. உங்கள் ஜாதக ரீதியாக யார் சிம்மராசியோ அவங்களோட மனைவிக்கு பெனிஃபிட், ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு, அவங்களுக்கு வருமான ரீதியாக நல்லாயிருக்கும். அப்போ முக்கியமான ஒரு டிசிஷன் பண்ணியே ஆகணும் அப்படின்னா உங்கள் ஜாதக ரீதியாக செட் ஆகலைன்னா நேராக அவங்க லைஃப் பார்ட்னர் அவங்க அவங்க பேரில் போட்டு பண்ணலாம். இல்லை ஒர்க் ரீதியாக ஒரு பார்ட்னர் போட்டு பண்ண வேண்டிய காலகட்டம் இருக்குது. தாய் தந்தையின் உடல்நிலைகள் சூப்பராக இருக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் உடல்நிலை மட்டும் சிறிது கவனிக்க வேண்டிய காலகட்டம் இதெல்லாம். ஆக மொத்தம் இது சில மிக்சடாக பலன் தான், அதிக நலபலன் தான். ஏன்னா எல்லாம் ப்ளஸ் மைனஸ் எல்லாமே வந்தாச்சு. இதுக்கப்புறம் அந்த குருவெல்லாம் விலகினதுக்கு அப்புறம் தான் நிறைய மாறுதல்கள் ஏற்படும். ஆக மொத்தம் இது ஒரு சுப பலனாக இருக்கிற காலகட்டத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் தனி துணிந்து செயல்படுங்கள். வேறு எந்த பாதிப்பும் வர வாய்ப்பு இல்லை. வேறு கேள்விகள் சந்தேகம் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா அப்பாயின்மெண்ட்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு மூணு விஷயத்தை சொல்லிட்டு நிறைய பண்ணுறேன். இந்த நேரத்தில் ஒரே ஒரு கோயில் அடிக்கடி போயிட்டு வாங்க. சனீஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று வர வேண்டும். ஆஞ்சநேயர் வழிபாடாக இருக்கலாம், இல்லை திருநள்ளாறு, இது மாதிரி ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்து வேண்டிய சூழ்நிலை உண்டு. இந்த ராகு கேதுக்கு உண்டான அம்சம் சொல்லியிருக்கேன். அதில் புற்று வழிபாடாக இருக்கலாம். இந்த நேரத்தில் புது மொழிகள் கற்றுக்கணும், புதுசாக படிக்க ஆரம்பிச்சிடணும். இதை படிக்கிறதா புது மொழி கற்றுக்கிறது, ஃபாரின் லாங்குவேஜஸ் மாதிரி இதை கற்றுக்கொள்ளும் பொழுது இந்த தொந்தரவுகள் விலக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆக மொத்தம் இந்த இதை நீங்கள் ப்ராக்டிக்கலாக செய்யும் பொழுது எல்லாமே சக்ஸஸாக இருக்கும்.
சிம்ம ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் பாத்தீங்கன்னா பெருமளவு உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்றதுக்கு உண்டான ஒரு நிவர்த்தியை தேடிக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா எப்படியாவது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துடணும் அப்படின்ற மாதிரியான ஒன்று சேர்வதற்குண்டான ஒரு முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம். அந்த ஒன்று சேரும் போது அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணும் போது சில அவமானங்கள், அசிங்கங்கள் சில இடத்துல சில பெண்களுக்கு நடக்கும். அதெல்லாம் ரொம்ப பெரிய அளவு பொருட்படுத்தாம அந்த குடும்பம் ஒற்றுமையா இருக்கணும் அந்த ஒரு எண்ணத்தோட மட்டும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவான் மூலமாக சில குடும்ப உறவுகள் மீண்டும் சேருவதற்குண்டான ஒரு அமைப்புகள் இந்த காலகட்டத்துல இந்த சனி பெயர்ச்சி மூலமாக இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு கிடைக்க போகுது. அஷ்டம சனி எப்படி குடும்ப உறவை பிரிக்காம சேர்க்கும் மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அஷ்டம சனி அப்படின்றது பாத்தீங்கன்னா உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி கணவன் மனைவி அடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கொஞ்சம் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணமும் கூட. ஏன்னா உங்க ராசியவே பார்க்கிறாரு இல்லையா, அதனால சில நேரங்கள்ல உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருக்கும் போது இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரம் அதிகமா இருக்கும். இதுல பெரிய முயற்சியாக இந்த பெண்கள் தான் அந்த பிரயத்தனம்லாம் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த சிம்ம ராசி என்பர்கள் நீங்க வெளியூர் பிரயாணம் நிறைய வச்சுக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். வேலை வாய்ப்புகள் கொடுத்தாதான் உங்களுக்கு அஷ்டம சனியே அங்க ஒர்க் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். எங்க வேலை இல்லாம நீங்க சும்மா இருந்துட்டீங்கன்னா அப்புறம் அங்க சனி பகவான் எப்படி வேலை செய்வாரு? அதனால வேலை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. கொஞ்சம் வேலை செய்யும் போது உங்களுடைய கவனத்தை மாத்திரம் வே வேலையில வைங்க. உயர் அதிகாரிகளின் தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு எப்போதுமே நீங்க உயர் அதிகாரியா இருந்து இருந்து பழக்கப்பட்டவங்க. இன்னைக்கு நேரத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த ஒரு வருடத்திற்கு இந்த புத்தாண்டுல உங்களுக்கும் ஒரு அதிகாரிகள் வரக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்க போகுது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல வயதானவர்கள் உங்களுடைய இடத்தை ஒரு மாற்றம் செஞ்சுக்கோங்க. உங்களுடைய குழந்தைகளோட பயணிக்கக்கூடிய ஒரு நேரத்தை வச்சுக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மெடிக்கல், அதாவது மருத்துவ உதவிகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த மருத்துவ உதவிகளுக்கு தேவையான சில பேசிக்கா வீட்டுல என்னென்ன தேவையோ, இப்ப கால் வலிக்குது அப்படின்னா அதுக்கு உண்டான மருந்தை தயாரா வச்சுக்கோங்க. இல்ல தேவையில்லாத அது பிரச்சனைகளை கொடுக்கும். நம்ம வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்னு இருக்கும்போது அந்த கால் வலி அதிகமாகி இந்த நேரத்துல மிக அதிக அளவு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு டைமா தான் இந்த வயதானவர்களுக்கு இருக்கும். அதனால முதலுதவின்றது வீட்டுல எப்போதுமே வயதானவர்களுக்கு இருக்க வேண்டும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படிதான் பலன்களை சொல்லியிருக்கோம்.